بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்து கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக இதா சஜதல் முசல்லி சுஜூத திலாவா, தொழுகையாளி தொழுகையிலே சுஜூது திலாவா செய்தாரேயானால் சுஜூதுக்கு செல்கின்ற பொழுது அவர் தக்பீர் கூறுவாரா? வைதா காம, சுஜூதிலிருந்து நிமிரும்போது எழும்பும்போது தக்பீர் கூறுவாரா சம்பந்தமாக இதா சஜதல் முசல்லி சுஜூத திலாவா, ஒரு தொழுகையாளி தொழுகையிலே சுஜூது திலாவா ஓதி சுஜூ செய்ய போனால் ஃபன்னஹு கப்பிரு இதா சஜித, சஜிதாக்கு செல்கின்ற பொழுது அவர் தக்பீர் கூறுவார். அதே போல நிமிரும் போதும் எழும்பும் போதும் தக்பீர் கூறுவார். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான கப்பிரு குல்லமா ஹஃபல வ குல்லமா ரஃபஅ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனியும் போதெல்லாம் நிமிரும் போதெல்லாம் தக்பீர் கூறுபவர்களாக இருந்தார்கள். சஹீஹ் புகாரிலே வந்திருக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, அன்னஹு அவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்கள் சல்லாம அலி இப்னு அபி தாலிபோடு தொழுதார்கள். வகால சொன்னார்கள், தக்கர்னா ஹாதா சலாத்து முஹம்மதின், நாங்கள் இந்த தொழுகையை நபிகளாருடைய தொழுகையாக குறிப்பிட்டோம். குன்னா நுஸல்லிஹா மஅ ரசூலில்லாஹ், நபிகளாரோடு அதை நாங்கள் தொழுபவர்களாக இருந்தோம். வதக்கர மேலும் குறிப்பிட்டார்கள், அன்னஹு கான யுகப்பிரு, அவர்கள் தக்பீர் கூறுவார்கள், குல்லமா ரஃபஅ நிமிரும் போதெல்லாம் உயரும் போதெல்லாம், வகுல்லமா வத அதே போல பணியும் போதெல்லாம் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. நபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கான யுகப்பிரு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தக்பீர் கூறுவார்கள், குல்லமா ஹஃபல அவர்கள் குனியும் போதும் வரஃபஅ நிமிரும் போதும் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ஃபஅலு தாலிக, அவ்வாறு செய்பவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற போது சொன்னார்கள், ரைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன், யுகப்பிரு ஃபி குல்லி ரஃபின் வ ஹஃப்தின் வ கியாமின் வ குஊதின், ஒவ்வொரு நிமிரும் போதும், ஒவ்வொரு நிமிருதலிலேயும், ஒவ்வொரு உயர்விலையும், உயர்கின்ற போது, பணிகின்ற பொழுது, நிலைக்கு வருகின்ற பொழுது, உட்கார்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கூறுவார்கள் என்ற செய்தி அஹமதிலே பதிவாக இருக்கிறது. நசை வ திர்மிதி அவர்களும் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். வ சஹஹு, இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானதாக ஆதாரமாக எடுத்திருக்கிறார். இது ஒரு பொதுவான ஒரு செய்தி உண்டு. ஆகவே யஷ்மலு சுஜூது திலாவா, தொழுகையில் இருந்தால் சுஜூது திலாவத்தையும் அது பொதிந்து கொள்ளும். எவ்வாறு பரதான தொழுகையிலே பணியும் போது நிமிரும் போது சுஜூது தக்பீர் கூறுவது மார்க்கமோ, அதே போல தொழுகையிலே சஜிதா செய்ய சுஜூது திலாவத் செய்ய போனால் அந்நேரத்திலேயும் குனியும் போதும் உயரும் போதும் தக்பீர் சொல்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அது சுஜூது திலாவத் விதிவிலக்கு அளிக்கப்படவில்லை. ஆகவே பொதுவான தொழுகையின் சட்டம்தான் சுஜூத் திலாவத்திலும் அறியப்பட்டதாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது திலாவத்துக்காக சஜிதா செய்திருக்கிறார்கள் ஓஃபிஸலா தொழுகையில் இருக்கின்ற பொழுது. ஆகவே நபிகளார் தொழுகையில் இருக்கின்ற பொழுது பணியும் போது உயரும் போதெல்லாம், நபி நிமிரும் போதெல்லாம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தக்பீர் கொடுக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.